மிக அழகாக ஆமை எப்படி முட்டை போட்டால் சிறிது நேரத்திலே சிந்தித்து கொண்டே இருக்கிற பொழுது அதனுடைய முட்டை பொரிந்து போகிறதோ அதுபோலதான் இந்த கமட தீட்சையிலே இங்கே இருந்து நாம் விசாலாட்சியை நினைக்க, விசாலாட்சி அங்கே இருந்து நம்மை நினைக்க நமக்கு ஞானம் தோன்றுகிறது என்று மகான்கள் சொல்லுகிறார்கள். அப்படி அம்பிகையானவள் நயன தீட்சை மூலமாகவும் குக்குட தீட்சை மூலமாகவும் கமட தீட்சை மூலமாகவும் குருவாக இருந்து அருள்பாலிக்கின்றாள். அதே போலத்தான் கிருஷ்ண பரமாத்மா குருவாக காட்சி தருகிறார். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்று போற்றி பரவுகிறார்கள். வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்று சொல்லுகிறார்கள். அதே போலத்தான் ஐயப்ப பெருமானும் குருவாக இருக்கின்றார். குருவாக இருப்பதனாலே தான் சபரிமலைக்கு செல்லக்கூடிய எல்லோருக்கும் யார் முக்கியம் என்று கேட்டால் குருசாமி தான் முக்கியம். குருசாமி தான் மாலை அணிவிக்க வேண்டும், குருசாமி தான் இருமுடியை எடுத்து வைக்க வேண்டும், குருசாமி தான் நெய்யை நிரப்ப வேண்டும், குருசாமி தான் அவர்களை வழிநடத்த வேண்டும், குருசாமி தான் அந்த கன்னிசாமிக்கும் மற்ற சாமிகளுக்கும் எல்லாம் குருசாமி தான். சபரிமலை யாத்திரை தொடங்கிவிட்டால் குருசாமி உட்கார் என்றால் உட்கார வேண்டும், எழு என்றால் எழ வேண்டும். அப்படி ஒரு மிகப்பெரிய மரபு நம்மிடத்தில் இருந்தது. என்ன காரணம் என்று சொன்னால், குரு எதனை காட்டுகிறாரோ, குரு எப்படி வழி நடத்துகிறாரோ அந்த வழி நடத்தலை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சபரிமலை யாத்திரையினுடைய அற்புதமான செய்தி என்ன என்று கேட்டால், குரு குருதான் நமக்கு எல்லாமாக இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த தன்மை அந்த சபரிமலை ஐயப்பனுடைய உயர்ந்த தன்மை. ஆகையினால்தான் அவர் சின்முத்திரை தாங்கி யோக அந்த பட்டத்தை அணிந்து கொண்டு குருவாக அங்கே அமர்ந்திருக்கிறார். அங்கே ஐயப்பன் கோயிலிலே இருப்பது யார் என்று கேட்டால் அவர்தான் மகா குரு. அந்த மகாகுரு தான் நமக்கு சின்முத்திரையை காட்டி இந்த உலகத்திலே இந்த ஜீவாத்மாவும் இதோ திறந்து விட்டது, மிக அற்புதமாக, மிக அழகாக, மிக அருமையாக நாம் காத்து கொண்டிருந்த ஜோதி.
തൊഴുന്ന അനു അസുലഭ നിമിഷമാണ്. സ്വാമിയെ ശരണമയ്യപ്പ ശരണമന്ത്രങ്ങളോടുകൂടി ദാ തിരുനടയില് ഭഗവാന്റെ തിരുവാഭരണത്തില് ആരതി ഒഴിയുന്ന മേൽശാന്തി ദിവ്യ ജ്യോതിസ് കാണുവാനായിട്ടാണ് ആയിരക്കണക്കിന് ആളുകൾ, ലക്ഷക്കണക്കിന് ആളുകൾ വിവിധ സ്ഥലങ്ങളിലായി തമ്പടിച്ചിരിക്കുന്നത്. ഈ ചരിത്ര
தெளிவாக காட்சி தந்த அருமையான காட்சியை நாம் கண்டு மகிழ்ந்தோம். கதவு திறந்த அதே நேரம் அங்கு ஆகாயத்திலே விண்வெளியிலே மிகச் சிறப்பான ஜோதியை பார்த்து மகிழ்ந்தோம். எம்பெருமானுடைய திருவருளை போற்றி பாடுவோம். ஹரிகர சுதனே சரணமையப்பா, கன்னிமூல பகவானே சக சரணமையப்பா, சக்தி வடிவேலன் சகோதரனே சரணமையப்பா, மாளிகைபுரத்து மஞ்சமாதாவே சரணமையப்பா, லோகமாதாவே சரணமையப்பா, கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா, பெரிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா, சிறிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா, வனதேவதை மாறே சரணமையப்பா, துர்கா பகவதி மாறே சரணமையப்பா, அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா, அநாத ரக்ஷகனே சரணமையப்பா, அன்னதான பிரபுவே சரணமையப்பா, அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா, அம்பலத்தரசனே சரணமையப்பா, அபயநாயகனே சரணமையப்பா, அகந்தை அழிப்பவனே சரணமையப்பா, அஷ்டசித்தி நாயகனே சரணமையப்பா, அண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணமையப்பா, அழுதையில் வாசனே சரணமையப்பா, ஆரியங்காவ் ஐயாவே சரணமையப்பா. ஆபத் பாந்தவனே சரணமையப்பா. ஆனந்த ஜோதியே சரணமையப்பா. ஆத்மஸ்வரூபியே சரணமையப்பா. ஆனைமுகன் தம்பியே சரணமையப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. இன்னலை தீர்ப்பவனே சரணமையப்பா. இகபரசுக நாயகனே சரணமையப்பா. இதய கமல வாசனே சரணமையப்பா. ஈடிலா இன்பம் அளிப்பவனே சரணமையப்பா. உமையவள் பாலகனே சரணமையப்பா. ஊமைக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஊழ்வினை அகற்றுபவனே சரணமையப்பா. ஊக்கம் அளிப்பவனே சரணமையப்பா. எங்கும் நிறைந்தோனே சரணமையப்பா. எண்ணிலா ரூபமே சரணமையப்பா. எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. என் குரு நாதனே சரணமையப்பா. எருமேலி வாழும் கிராத சாஸ்தாவே சரணமையப்பா. எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே சரணமையப்பா. எல்லோருக்கும் அருள் புரிபவனே சரணமையப்பா. ஏற்றமானூரப்பன் மகனே சரணமையப்பா. ஏகாந்த வாசியே சரணமையப்பா. ஏழைக்கு அருள் புரியும் ஈசனே சரணமையப்பா. ஐந்து மலை வாசனே சரணமையப்பா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.